அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியான இன்று முதல் பல்வேறு புதிய மாற்றங்கள், வங்கி முதல் யூபிஐ பரிவர்த்தனை வரை பல்வேறு புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்படும் என தற்போது மத்திய மற்றும் மாநில அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்று முதல் என்ன ஒரு புதிய மாற்றங்கள், இனி இது கட்டாயம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வங்கியில் தொடர்பான பல்வேறு புதிய அறிவிப்புகள், பல அமலுக்கு வரக்கூடிய திட்டங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி இந்தியா முழுவதும் வங்கி கணக்கு சட்டம் செயல்படுத்த உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடலாம் என அறிவிக்கப்பட்டனர். அதாவது ஏடிஎம்மில் பணம் எடுப்பது, சேமிப்பு கணக்கு விதிகள், கிரெடிட் கார்டு சலுகை போன்றவற்றில் பல்வேறு புதிய தாக்கங்களை ஏற்படுத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி ஏடிஎம் கார்டு பரிவர்த்தனைகளில் கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு வழிகாட்டுதலின்படி ரிசர்வ் வங்கி தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். இதனால் வங்கியில் ஏடிஎம்மில் பணம் எடுக்கும் கட்டணங்களை திருத்தம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஏடிஎம்மில் மாதத்திற்கு 3 முறை மட்டுமே இலவசமாக எடுக்க முடியும் என அறிவிக்கப்பட்டாங்க. இதனை அடுத்து ஒவ்வொரு பரிவர்த்தனைகளுக்கும் 20 முதல் 25 ரூபாய் வரை கட்டணம் கூடுதலாக வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஒரு மாதத்திற்கு நீங்கள் 3 முறை மட்டும்தான் கட்டணம் அதிலிருந்து எடுக்க முடியும். அதாவது 3 முறை மட்டும்தான் பணம் எடுக்க முடியும். அதற்கு மேல் எடுக்கக்கூடிய அனைத்து பரிவர்த்தனைகளுக்கும் 20 முதல் 25 ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக மினிமம் பேலன்ஸ் செக் பண்ணக்கூடிய அந்த பரிவர்த்தனைகளுக்கும் கூடுதலாக பரிவர்த்தனைகள் மேற்கொண்டால் அதற்கும் 6 ரூபாய் முதல் 7 ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக சேமிப்பு கணக்கு வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் மாதம் மாதம் கண்டிப்பாக குறைந்தபட்ச இருப்பு தொகை வைத்திருக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். வங்கிகளுக்கு ஏற்றவாறு இருப்பு தொகை மாற்றம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அந்த இருப்பு தொகையில் நீங்கள் அதற்கும் குறைவாக தொகை வைத்திருந்தால் அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டன. தற்போது ரிசர்வ் வங்கி முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அடுத்தபடியாக வங்கியில் மோசடி ஏற்படுவதால் வங்கி மோசடியை தடுக்க ரிசர்வ் வங்கி பிபிஎஸ் சொல்லக்கூடிய பாசிட்டிவ் பே சிஸ்டம் என்ற முறையை செயல்படுத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். 50,000க்கு மேல் காசோலைகளை வழங்கும் வாடிக்கையாளர்கள் பயனாளிகளுக்கு அவர்கள் வழங்கிய காசோலைகள் பற்றிய விவரங்கள் இணையத்தின் மூலம் வங்கிகளுக்கு வழங்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். டிஜிட்டல் பரிவர்த்தனைகளில் பாதுகாக்க இரட்டை காரணி அங்கீகாரம் சொல்லக்கூடிய 2 ஃபேக்டர் அத்தன்டிகேஷன் கொடுக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். அப்போதுதான் பணம் பாதுகாப்பாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். அதுபோல் சில வங்கிகள் சேமிப்பு கணக்கு மற்றும் வைப்பு நிதிக்கான வட்டி விவரங்களை திருத்தங்கள் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். மேலும் கிரெடிட் கார்டு வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் நாளை முதல் விதிகள் அமலுக்கு வர உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதனால் ரிவார்டுகள் கட்டணங்களில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கிரெடிட் கார்டு பயன்படுத்தாமல் இருக்கும் அனைத்து நபர்களுக்கும் பல்வேறு புதிய மாற்றங்கள் கொண்டு வர உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் புதிய விலை தற்போது கேஸ் சிலிண்டரில் ஏற்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஒவ்வொரு மாதமும் கேஸ் சிலிண்டர் மாற்றங்கள் இருக்கும். அந்த வகையில் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் கேஸ் சிலிண்டர் விலை மீண்டும் குறைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக மத்திய அரசு ஊழியர்களுக்கு தற்போது ஒரு புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்படுவதாக அறிவிக்கப்பட்டனர். மத்திய அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்களுக்கான அகவிலைப்படி மற்றும் அகவிலைப்படி நிவாரணம் ஆகிய 2% அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அமலுக்கு வரும். அதேபோல் தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் இணைய விரும்பினால் புதிய விதிமுறைகள் தேர்வு செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக கூட்டுறவு வங்கியில் கடன் பெறுவோருக்கான முக்கியமான அறிவிப்பு. ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியான இன்று முதல் கூட்டுறவு வங்கியில் கடன் பெற பெண்களுக்கு முன்பு இருந்த கட்டுப்பாடுகள் இருக்காது என அறிவிக்கப்பட்டனர். ஊழியர்கள் வருங்கால வைப்பு நிதியிலும் பல மாற்றங்கள் செய்யப்படலாம். வருமான வரி விலக்குகள் மற்றும் டிடிஎஸ் வருமான வரி தாக்கல் செய்யப்பட உள்ளிட்ட பல்வேறு வருமான வரி தொடர்பான மாற்றங்கள் அமல்படுத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக வீட்டு கடன் வாங்குவோருக்கான முக்கிய அறிவிப்பு. அதேபோல் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி இன்று முதல் வீட்டு கடன் வாங்கினால் பெரிய நகரங்களில் 50 லட்சத்திற்கும், நடுத்தர நகரங்களில் 45 லட்சத்திற்கும், சிறிய நகரங்களில் 35 லட்சத்திற்கும் கடன் வழங்கப்பட உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அடுத்தபடியாக ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி இன்று முதல் பல்வேறு சுங்கச்சாவடிகளில் மீண்டும் கட்டணங்கள் உயர்த்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி 20 முதல் 40 இடங்களில் மீண்டும் சுங்கச்சாவடிகள் கட்டணம் உயர்த்தப்பட உள்ளதாக தேசிய நெடுஞ்சாலைத்துறை தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.